கர்த்தர் எனக்கு எப்படி இருக்கிறாரு, கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரு, என் வாழ்க்கை எப்படி மாறும், என் எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த பிரச்சனையை எப்படி மேற்கொள்வேன், ஜெயிப்பேன், முன்னேறுவேன்னு பேசுகிறவன் ஒரு விசேஷமானவன். அவன் வந்து கர்த்தருடைய வார்த்தையை உள்ள வார் உள்ள வைத்துட்டான்னு அர்த்தம்.
ஆழ்கடல் போல் பேரன்பினால் வெள்ளம் போல் மாதயா மீட்கவே மீட்கும் பொருளாய் மீட்பர் இரத்தம் சிந்தினா. இவ்வன்பை நினைந்து துதி பாடாதோர் யாரும் உண்டோ? விண்ணை சேரும் நாள் வரைக்கும் அன்பரை மறப்பாரோ? இவ்வன்பை நினைந்து துதி பாடாதோ யாரும் உண்டோ? விண்ணை சேரும் நாள் வரைக்கும் அன்பரை மறப்பாரோ? கல்வாரி மலையின் ஊற்றே ஆழ்ந்ததென்று தோன்றுதே, நல்லிரக்க வாசல் தோறும் அன்பினாலை பாயுதே. மானதியாய் அன்பு தயை ஓய்வின்றி பொழியுதே. தேவநீதி சாந்தமன்பா பூவினை முத்தம் செய்யும். மானதியாய் அன்பு தயை ஓய்வின்றி பொழியுதே. தேவநீதி இவ்வன்பை இணைந்து துதி பாடாதோ யாரும் உண்டோ, விண்ணை சேரும் நாள் வரைக்கும் அன்பரை மறப்பாரோ.
கொழும்புவில் சாம்பி chelladurai நடத்தும் வெற்றி வாழ்வு ஊழியர் கூடுகை ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இடம் B M I C H Colombo ஏழு. இதில் கலந்து கொள்ள முன்பதிவு செய்வது அவசியம். முன்பதிவுக்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு மூன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஒன்பது மூன்று ஏழு நான்கு நான்கு பூஜ்ஜியம். பாஸ்டர் சதீஷ் பூஜ்ஜியம் ஏழு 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 ஐந்து ஒன்று எட்டு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு. பாஸ்டர் மேத்யூ பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு ஒன்பது ஐந்து ஆறு நான்கு ஏழு.
எபிரேயர் நான்கு பதினான்கு. வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம் என்று இங்கே எழுதியிருக்குது. அவர் கன்ஃபெஷன் என்று ஆங்கிலத்தில் வாசிக்கிறோம். இந்த அவர் கன்ஃபெஷன் என்பது என்ன, நம்முடைய கன்ஃபெஷன் எது அப்படிங்கிறத உங்களுக்கு அடையாளம் காட்டினேன். நான் ஒன்றும் இல்லை, நான் குப்பை தூசி புழு பூச்சின்றது நம்முடைய அறிக்கை அல்ல. அது அப்படி பழக்கமாயிடுச்சு கிறிஸ்தவர்களுக்கு, அது தப்பு என்பதை காண்பித்தேன். ஏதோ ஒன்று நூறு வருஷம் பண்ணிகிட்டு இருந்தால் அது சரின்ற மாதிரி ஆயிடுது பாருங்கள். அப்புறம் அதை கேள்வி கேட்டால் நம்மளே நம்மகிட்ட சண்டைக்கு வர்றாங்க, அது எப்படி நீ கேள்வி கேட்கலாம், நூறு வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோமே. இது நூறு வருஷம் இல்லை, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இவர் சொல்லியிருக்கிறார் நாம் பண்ணின அறிக்கை என்னன்னு, நாம் பண்ண வேண்டிய அறிக்கை என்ன, நாம் பண்ணின அறிக்கை என்ன. நமக்குன்னு ஒரு பிரதான ஆசாரியர் பிதாவின் வலது பார்சத்திலே இன்றைக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாராம். இங்கே மரித்து உயிரோடு எழுந்து வானங்கள் வழியாய் பரலோகத்துக்கு ஏறி போனவர். இதெல்லாம் விளக்கி சொன்னேன் என்னன்னு. பழைய ஏற்பாட்டு காலத்தில் வெறும் தேவாலயத்துக்குள்ளே போனார் பிரதான ஆசாரியர், வேறு மேலெல்லாம் போக முடியாது அவரால். இவர் வானங்கள் வழியாய் பரலோகத்துக்கு ஏறி போன பிரதான ஆசாரியர் அங்கே இருக்கிறார். ஆகவே நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாக பற்றி கொண்டிருக்க கடவுள் இருக்குது. அந்த பிரதான ஆசாரியரை பற்றி மூன்றாம் அதிகாரம் எபிரேயரில் முதலாம் வசனம் என்ன சொல்லுது? நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள். அவர் எந்த பிரதான ஆசாரியராம்? நாம் அறிக்கை பண்ணுகிற பிரகா பிரதான ஆசாரியர். அதாவது அந்த பிரதான ஆசாரியருடைய வேலை என்ன? பிரதான ஆசாரியர்னா இன்டர்செசர், அட்வொகேட் அப்படின்னு பல விதங்களில் சொல்லலாம். பிரதான ஆசாரியர் ஒரு பேர், வேதவசனம் பல விதத்தில் அவரை குறித்து சொல்லுகிறது. இன்டர்செசர், அட்வொகேட் அப்படின்லாம். அங்கே பிதாவின் வலது பார்சத்தில் இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறார். நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார்.
என்ன பேசி கொண்டிருக்கிறார் பாருங்க. ஒரு கோர்ட்டில் போய் நிற்கிறீங்க, குற்றவாளின்னு வச்சுங்க, நீங்கள் உங்களை குற்றம் சுமத்தியிருக்காங்க. அந்த ப்ராசிக்யூட்டிங் அட்டர்னி உங்களை குற்றம் சாட்டுகிற அந்த வக்கீல் குற்றம் சாட்டுகிறார். ஒருவேளை நீங்கள் குற்றத்தை ஒப்புக்கொள்ள விரும்பினால், சரி ஒப்புக்கொள்கிறேன், தண்டனை வாங்கிக்கிறேன், செஞ்சிட்டேன் தப்பு அப்படின்னு ஒப்புக்கொள்ள விரும்பினா என்ன பண்ணுவீங்க? அவர் குற்றம் சாட்டுகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கன்ஃபெஸ் பண்ணுறீங்க. உங்களுடைய கன்ஃபெஷன் எப்படி இருக்கும்? அவர் என்ன குற்றம் சாட்டுறாரோ அது உண்மை, நான் தான் பண்ணேன்றது தான் கன்ஃபெஷன். கன்ஃபெஷன்றது ஒருத்தன் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொள்கிறது, என்னத்தை குற்றம் சாட்டுறாங்களோ அது உண்மை என்று ஒத்துக்கொள்வது. அதுதான் வக்கீல் சொல்கிறது, ஆமாம் உண்மைன்னு. நமக்காக எங்கள் பரலோகத்தில் உட்கார்ந்துருக்கிற இந்த பிரதான ஆசாரியர் நம்மளை குற்றம் சாட்டலை. உங்களுக்கு காண்பித்தேன், ஆபேலின் ரத்தம் பேசுகிறதை காட்டிலும் மேன்மையானவர்களை பேசுகிற ரத்தம் இயேசுவின் ரத்தம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரதான ஆசாரியர் நம்ம குற்றஞ்சாட்டாங்க இல்லை, நாம் நீதிமான்கள், தேவனுடைய பிள்ளைகள், நமக்காக ரத்தம் சிந்தப்பட்டு நம்முடைய பாவங்கள் பரிகரிக்கப்பட்டு விட்டது என்பதை பேசும்படியாக, நமக்காக பரிந்து பேசும்படியாக, நம் பட்சத்தில் நமக்காக, நம்முடைய நன்மைக்காக, நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக பரிந்து பேசும்படியாக அங்கே இவர் இருக்கிறார். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேசணும். இங்கே கன்ஃபெஷன் என்ன, அவர் சொல்கிறதையே நாமும் சொல்லணும். அவர் நம்மளை குற்றவாளி அல்ல, நீதிமான், தேவனுடைய பிள்ளைன்னு சொல்கிறார் தேவனுடைய சமூகத்தில். நாம் நாம் வந்து ஒன்றும் இல்லை, நான் த நான் அருகதையற்றவன், நான் தூசி பூச்சி புழு நீங்கள் சொல்ல கூடாது. அது அறிக்கை இல்லை. அறிக்கை என்னன்னா அவர் சொல்கிறத அப்படியே நான் இங்கே சொல்ல வேணும். அவர் என்னை குறித்து என்ன சொல்லி கொண்டிருக்கிறாரோ அதைத்தான் நான் இங்கே சொல்ல வேண்டும். இது ரொம்ப முக்கியம். சில வாக்குத்தத்தங்கள்லாம் வேதவசனங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏராளமான வாக்குத்தத்தங்கள், ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த வாக்குத்தத்தங்களை எடுத்து எப்படி நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்ற விதத்தில் அன்னைக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் அதை எடுத்து இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி, நம்முடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி, நம்முடைய நாம் சந்தித்திருக்கிற பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அறிக்கை செய்கிறது தான் அறிக்கை. அதே அப்படியே கிளிப்புள்ள மாதிரி சொல்கிறது இல்லை. சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனால் அநேக நேரத்தில் கொஞ்சம் அதை மாற்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் அது சொல்கிறத தான் சொல்கிறோம், அதன் அடிப்படையில் தான் நாம் சொல்கிறோம். கிளாசிக் எக்ஸாம்பிள் காமிச்சேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்கிறார்? ஆதலால் நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதே திருப்பி சொல்லுன்னு சொல்ல, அதன் அடிப்படையில் இப்போ நீ சொல்லலாம். என்ன சொல்லலாம்? கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு செயல் என்ன செய்வான் என்று சொல்லலாமே. இந்த கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்றதனுடைய அப்படி அப்படி சொல்கிறது என்ன? அது வேற ஒன்றும் கிடையாது.
அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார் பாருங்க. அதனுடைய மறு உருவம் தான் இது. அதை எடுத்து என்னுடைய இன்றைய சூழ்நிலையில் நான் இப்படி அப்ளை பண்ணுறேன் இல்லையா? தாராளமாக சொல்லலாம். எலியா பண்ணதை காமிச்சேன். விதவை வீட்டுக்கு போகிறாரு, சொல்கிறாரு, அந்த விதவைக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் உன்னை போஷிக்கும்படி சாரிபாத்தூரில் இருக்க அந்த விதவைக்கு கட்டளையிட்டிருக்காங்க போன்றாரு. கர்த்தர் வேற எதையும் சொல்லல. அவன் வர்றான். அந்த அம்மா சொல்லுது, இவ்வளோ மண் எண்ணெய் இவ்வளோ மாவு வச்சுருக்கேன், நானும் என் மகனும் சாப்பிட்டு சாக போகிறேன்னு சொல்கிறான். பஞ்சம் இந்த தேசத்தில் தீரும் வரைக்கும் பானையில் மாவு குறைவதில்லை, கலசத்தில் எண்ணெய். கர்த்தர் சொன்னார். அப்படி கர்த்தர் சொல்லலை. கர்த்தர் என்ன சொன்னார்? உன்னை போஷிக்கும்படி அந்த விதவைக்கு கட்டளையிட்டிருக்கேன்னு இருக்காரு. அதன் அடிப்படையில் இவன் சொல்கிறான். அவர் அப்படி சொல்லியிருக்கிறதுனால மாவு எப்படி குறைய முடியும்? இவன் சாப்பிட போகிறான் வீட்டில், இவனை போஷிக்கும்படியே தான் அந்த மா அந்த மாட்டை அனுப்பிச்சிருக்காரு இவர். அவர் சொன்னதை வச்சு இவன் என்ன சொல்கிறான்? கல மா பானையில் மாவு குறைவதில்லை, எண்ணெய் கலசத்தில் எண்ணெய் குறைவது. ஒவ்வொரு வீட்லேயும் இந்த சத்தம் கேட்கணும்னு கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை இப்படி எடுத்து அவர் என்ன சொன்னாரோ அதை எடுத்து இன்றைக்கு நமக்கு ஏற்ற விதத்தில் நாம் பிரச்சனைகளை சந்திக்கிற அந்த நேரத்தில் நம்முடைய இன்றைக்கு தேவைக்கு ஏற்றவாறு நாம் பேசுவது அவசியம். மாவு குறைவதில்லை, எண்ணெய் குறைவதில்லைன்னு அவ சொன்னான். நீங்கள் சொல்லணும், காசு குறைவதில்லை, சந்தோஷம் குறைவதில்லை, சுகம் குறைவதில்லை, சமாதானம் குறைவதில்லை, வெற்றி குறைவதில்லை, இயேசுவின் நாமத்தில் இந்த வீட்டில் எதுக்கும் குறைவு சொல்லணும். கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று எழுதியிருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கொண்டு எப்படியெல்லாம் அதை அப்ளை பண்ண முடியுமோ, எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்ற விதத்தில் அதை அறிக்கை செய்ய முடியுமோ அதை அறிக்கை செய்வது தான் அறிக்கை. இதை நல்லா செய்ய கற்றுக்கணும் பாருங்கள். இப்படி சொல்லியிருக்கிறார், அதனால் நான் இப்படி சொல்கிறேன். அவர் அப்படி சொல்லியிருக்கிறனுடைய விளைவாக நான் இப்படி சொல்லுகிறேன், அதன் மூலமாக நான் இன்றைக்கு இப்படி சொல்லுகிறேன்னு சொல்லலாம். நியாயம் அது. அப்படி தான் வேதவசத்தில் அப்ளை பண்ணுறாங்க. அதுதான் காமிச்சு வர்றேன் இல்லைங்களா? இன்னும் ரெண்டு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்க. திருப்பம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று, ரொம்ப நல்ல எக்ஸாம்பிள் இது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். முழு அதிகாரத்தையுமே வாசிக்க போகிறேன், கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி வாசிக்கிறேன். சில காரியங்களை பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். எல்லாருக்கும் தெரிஞ்ச சங்கீதம், அதனால் ரொம்ப யோசிக்கிறது இல்லை அதை பற்றி. என்னன்னா நமக்கு என்னென்ன தெரிஞ்சதுன்னா ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டா மாதிரி, ஆ எனக்கு தெரியும், அது தெரியும், அது அது நான் பர பழைய கதை அது. இதுதான் இந்த பழக்கத்தை தான் விடணும் பாருங்கள். நான் பழசை தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்கிறது. பழசை தான் சில பாட்டெலாம் பாடுறேன் பாருங்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம், இந்த பாட்டெலாம் பாடுறேன் பாருங்கள். ஒருத்தர் வந்து கேட்குறாரு, என்ன ஃபஸ்ட் கிளாஸ் பாட்டு எழுதியிருக்கீங்கயா, அருமையான பாட்டு. நான் சொன்னேன், நூறு வருஷம் இருக்கும் அந்த பாட்டு எழுதி.
நான் எடுத்து கொஞ்சம் அப்படி புது விதமாக பாடின உடனே அதுக்கு புது ஃப்ளேவர் ஒன்று கொடுத்தோடனே இப்போ எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, புதுசாக ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, சூப்பராக இருக்குது அந்த பாட்டு. நான் எழுதுனதே கிடையாது அந்த பாட்டும். பழைய பாட்டை எடுத்து புது விதத்தில் அதை பாடி புது மெருகு ஏற்றுறது. அதுக்கு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதை போட்டு ஒரு தாளத்தை லேசாக மாற்றி விட்டா அவ்வளோ நல்லா இருக்குது. முன்ன எப்படி பண்ணாங்க, எனக்கு கொத்தாசை வரும் பர் எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை கொஞ்சம் வேறு விதமாக வாசிக்க சொல்லியிருக்குது. வாசிக்கும் போது அது சவுண்ட் பண்ணுறதே வேறு மாதிரி இருக்குது இல்லைங்களா? காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும் கொஞ்சம் இல்லைங்களா? சினிமாக்காரங்களே இப்போ பழைய பாட்டெல்லாம் எடுத்து ரீ ரெக்கார்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை திரு திருப்பியும் அதை வேறு மாதிரி போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வசனம் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, அந்த காலத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அப்படிப்பட்ட வாக்கு தத்தங்கள் இருக்குது. இந்த வாக்கு தத்தங்களை எடுத்து நம்முடைய சூழ்நிலையில் எப்படி அப்ளை பண்ணுறோன்றது ரொம்ப அதில் தேறினவர்களாக நாம் இருக்க வேண்டும். தொண்ணூத்தோராம் சங்கீதம் பழைய சங்கீதம் நினைக்கிறீங்க, அற்புதமான சங்கீதம். இதை பிரசங்கம் பண்ணியிருக்கேன், பதிமூணு பிரசங்கங்கள் இதில் பண்ணி தொண்ணூத்தோராம் சங்கீதம்னு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க இங்கே. வாங்கி கேட்டு பாருங்கள், அற்புதமாக இருக்கும் அது. ஆனால் அதனால் எல்லாம் சொல்ல விரும்பல, ஒரு காரியத்தை மட்டும் சுட்டி காண்பிக்கிறேங்க. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், எழுதினவர் சொல்லுகிறார், மோசே எழுதினாருன்றாங்க. எழுதினவர் சொல்லுகிறாரு, இதுக்கும் இந்த உபாகமத்தில் இருக்க சில வசனங்களுக்கும் ரொம்ப ஒற்றுமை இருக்கிறதுனால மோசே தான் இதனுடைய எழுத்தாளர்ன்ற மாதிரி நிறைய பேர் கன்க்ளூட் பண்ணுறாங்க, இருக்கலாம். இப்போ முதலாம் வசனத்தில் என்ன சொல்கிறாரு? உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழல் தங்குவான். நான் பிரசங்கம் பண்ணும்போது அது சொல்லியிருக்கேன், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறதுனா கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற வாழ்க்கையை அது குறிக்கிறது. இன்றைக்கி நாம் யாருக்குள்ளே இருக்கிறோம்? கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் உன்னதமானவரின் மறைவில்னு பேசுனது வந்து இன்றைக்கு நாம் புதிய ஏற்பாட்டு காலத்தில் அதை சொல்லணும்னா தப்பே கிடையாது. அப்படி சொல்கிறதுல புதிய ஏற்பாட்டு காலத்து வழக்கத்தின்படி சொல்லணும்னா கிறிஸ்துவுக்குள் இருக்கும் வாழ்க்கை, கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்கிறாரு பாருங்க. நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். எல்லாம் சொல்லுவேன், சொல்லுவேன், சொல்லுவேன்றாரு. அவர் கோட்டை அடைக்கலம் நம்பி இருக்கிறவர் என்று சொல், என் தேவன் நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஏன் சொல்லணும்? சிலருக்கு அது ஏன் சொல்லணுன்றது தான் புரிய மாட்டேங்குது பாருங்க. இவர் சொல்றார் நான் சொல்லுவேன். சொல்றதுல ஒரு பெரிய காரியம் அடங்கி இருக்கு பாருங்க. சொல்லுவதின் மூலமாக தான் கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரோ அதை நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். நான் என்னைக்கு சொல்கிறேனோ அப்போ என்ன தெரியுமா விளங்குது? உள்ளம் அதனால் நிறைஞ்சிருச்சு, நான் அதை கவனிச்சிட்டேன், அதை தியானிச்சிட்டேன், அதை விளங்கிக்கிட்டேன், அது எனக்கு உள்ளே போயிடுச்சு. எது உள்ளே போயிடுச்சு? அவர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்கிற அந்த எண்ணங்கள், அந்த கருத்துக்கள் வேதத்தில் பரவலாக பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் ஏன் அப்படி சங்கீதக்காரன் ஏன் இதை எழுதினவர் ஏன் அப்படி சொல்கிறேன்றாரு? ஏன்னா அவர் தியானித்து பார்த்துட்டார். அவர் தியானித்து பார்த்து, யோசித்து பார்த்து, மனசில் வச்சு எல்லாம் பண்ணி பார்த்து, அனுபவித்து பார்த்து சொல்கிறாரு. என் கர்த்தரை நோக்கி நீர் என் கோட்டை, என் அடைக்கலம், என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
எப்படி சொல்கிறாரு? ஏற்கனவே வேதத்தில் சொல்லியிருக்கு, நிறைய இடத்துல இதெல்லாம் சொல்லியிருக்கு பாருங்கள். எல்லா வசனத்தையும் எடுக்க நேரம் இல்லை. பல இடங்கள்ல இப்படிப்பட்ட காரியங்கள் சொல்லியிருக்கு. கர்த்தர் என்னவா இருக்கிறார் நமக்குன்னு அதை வச்சு சொல்கிறாரு. நான் அப்படி சொல்லுவேன்னா என்ன அர்த்தம்? என்னைக்கு ஒரு மனுஷன் கர்த்தர் சொன்னதை எடுத்து வாயில வச்சு அவன் சொல்ல ஆரம்பிக்கிறானோ அன்னைக்கு என்னன்னா, இவன் அதை வாசித்துட்டான், இதை நம்பிட்டான், இதை தியானிச்சுட்டான், இதை மனசில் வச்சுட்டான், இது உள்ள நிரம்பி இருக்குது, இருதயத்தை நிறைவினால் இன்றைக்கு வாய் பேசுகிறது. அதனால சொல்ற மனுஷன் அதை சொந்தமாக்கி கொண்டான் என்கிற பொருள், அதான் பொருளாகிறது. இதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. அவன் சொல்றவர் பாருங்க, வேதம் சொல்லுது கர்த்தர் நம்முடைய அடைக்கலமாக இருக்கிறாரு, தேவனாக இருக்கிறாரு, அவரை நம்பலாம், அவரை நம்புகிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, இப்படிலாம் வேதவசனம் சொல்லியிருக்குது. ஆனால் பிரச்சனையின் மத்தியில் ஒருத்தன் பயத்தை பேசினான்னு வைங்க, அப்போ என்ன அர்த்தம்? அவன் இதை வாசிக்கவும் இல்லை, கவனிக்கவும் இல்லை, தியானிக்கவும் இல்லை, இதை பொருட்படுத்தவும் இல்லை, இதை பெருசாக நினைக்கவும் இல்லை. தன்னுடைய பிரச்சனையை பெருசாக நினைக்கிறான், தன்னுடைய பயத்தை பேசிகிட்டு இருக்கான். ஏன்னா அதைத்தான் பெருசாக நினைக்கிறான், அதைத்தான் தியானிச்சிருக்கிறான், அதை தான் மனசில் வச்சிருக்கான். இல்லைங்களா? நான் சொல்றது கரெக்டா இல்லையா? பயத்தை பேசுகிறவன் என்னத்தை காண்பிக்கிறான்? இதை வாசிக்கவே இல்லைன்னு காண்பிக்கிறான். ஒருவேளை வாசித்திருக்கலாம், இன்னும் உள்ளே இறங்கவே இல்லை. அது உள்ளே இறங்குற விதத்தில் வாசிக்கல, அதை கவனிக்கல, அதை தியானிக்கல, அதை அவன் இன்னும் நம்ப ஆரம்பிக்கல. நம்ப ஆரம்பிக்காதனால அந்த ஆசீர்வாதங்களை அவன் சுதந்திரிப்பது கடினம், முடியாது. நம்புறதை தான் நான் சுதந்திரிக்க முடியும், நம்பாததை நான் சுதந்திரிக்க முடியாது. இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நடந்துடவே நடந்தா நடக்காது. எதை நம்புகிறேனோ அதைத்தான் நான் சுதந்திரிக்க முடியும். சும்மா இங்கே எழுதியிருக்கிறதுனால அதான் வந்து ஒன்றும் நடந்துட முடியாது. அப்போ ஒரு மனுஷன் இவ்வளவு சொல்லியிருக்குது, கர்த்தர் கோட்டையா இருக்கிறார், அடைக்கலமா இருக்கிறாரு, எருசலேமை சுற்றி மதில்கள் இருக்கிறது போல தம்முடைய ஜனங்களை சுற்றி தேவாதி தேவன் இருக்கிறாருன்னு வேத வசனம் சொல்லுது. இதை தியானிக்கிறது இல்லை, கவனிக்கிறது இல்லை, இதை மேன்மை பாராட்டுறது இல்லை, இதை பெருசாக நினைக்கிறது இல்லை. பெருசாக நினைக்காதவங்க தான் பிரச்சனை நேரத்தில் மதில் இருக்கிறதே பயந்துடுறாங்க. மதில் இருக்கிறதே யோசித்து பார்க்கறதே கிடையாது. அவர் மதிலை போல அவர் இருக்கிறார்ன்றதை யோசித்து பார்க்கறதே கிடையாது. அவர் கோட்டைன்றதை யோசித்து பார்க்கறதே கிடையாது. அவர் அடைக்கலன்றதை யோசித்து பார்க்கறதே கிடையாது. யோசித்து பார்க்காம தங்களுடைய பயத்தை, தங்களுடைய சந்தேகத்தை, தங்களுடைய தோல்வியை, வீழ்ச்சியை எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நல்ல அறிகுறி கிடையாது. வாயிலிருந்து வர்றதை பார்த்தீங்கனாலே தெரியும் உள்ள என்ன இருக்குன்னு. ஒரு பிரச்சனை நேரத்தில் மனுஷன் என்ன பேசுகிறான்றது ரொம்ப முக்கியம் பாருங்க. பிரச்சனை நேரத்தில் கர்த்தர் வார்த்தை என்ன சொல்லுதோ அதை ஒரு மனுஷன் பேசுகிறான்னா அவன் நாள் முழுக்க இதை தியானிச்சுக்கிட்டு இருக்கிறான். இது மனசு பூரா நிறைஞ்சிட்டு இருக்குது, இருதயம் முழுக்க நிறைஞ்சிட்டு இருக்குது. அதனால தான் இவ்வளவு தேவையின் மத்தியில், இவ்வளோ பிரச்சனையின் மத்தியில் அவன் என்ன பண்ணுகிறான்? கர்த்தருடைய வார்த்தையை வாயை திறந்து பேசுகிறான் அர்த்தம். அது ரொம்ப நல்ல அறிகுறி பாருங்கள். ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவனுக்கு ஒரு பெரிய அடையாளமாக இருக்கிறது. இருக்கிற பிரச்சனையே பேசிகிட்டு இருக்கிறவன் பெரிய ஆவிக்குரியவன் கிடையாது. எல்லாரும் பேசலாம். அதை ரோட்டில் போகிற எல்லாருமே அதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது ஒன்றும் பெரிய இது கிடையாது.
ஆனால் கர்த்தர் எனக்கு எப்படி இருக்கிறாரு, கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரு, என் வாழ்க்கை எப்படி மாறும், என் எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த பிரச்சனையை எப்படி மேற்கொள்வேன், ஜெயிப்பேன், முன்னேறுவேன்னு பேசுகிறவன் ஒரு விசேஷமானவன். அவன் வந்து கர்த்தருடைய வார்த்தையை உள்ள வார்த்தை உள்ள வைத்துட்டான்னு அர்த்தம். ஆகவே சொல்லுகிறான், மர அவருடைய நிழலில் நான் தங்கி இருக்கிறேன், அங்கே தான் that's my residence, அங்கே தான் நான் குடியிருக்கிறேன், அவருடைய சட்டையின் கீழே இருக்கிறேன், அவருடைய மறைவில் இருக்கிறேன், அவர் சர்வ வல்லவருடைய நிழலில் இருக்கிறேன். அவர் எனக்கு பாதுகாப்பு, அவர் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார். வெயில் படாமல் நிழல் எப்படி காக்குதோ நம்ம அதுபோல் எனக்கு நிழல் அவர் இருக்கிறார். அவருடைய மறைவிடத்தில் நான் இருக்கிறேன். பாருங்க, ஓங்கி மழை அடிக்குது, நுழைஞ்சிக்கிறதுக்கு ஒரு கட்டடம் கிடைச்சா அப்படி இருக்கும், மழையிலேருந்து ஒரு ஷெட்டு கிடைச்சா அப்படி இருக்கும், உள்ளே போய் நுழைஞ்சிக்கிட்டா. அதை காட்டில் ஒரு பெரிய கண்மலையாக இருக்கிறார். ஷெட்டெல்லாம் பறந்துடும் சில நேரத்தில் காற்று அடித்தா. இவர் ஒரு பெரிய கண்மலையை போல் இருக்கிறார். சொல்லுகிறான், அவருடைய மறைவில் இருக்கிற, அவருடைய நிழலில் இருக்கிற, ஆகவே நான் என்ன சொல்லுவேன், அவர் என் கோட்டை, என் அடைக்கலம், என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? சொல்லுவேன். நல்லா கவனிங்க, பிரச்சனை நேரத்தில் என்ன சொல்கிறீங்கன்றதை கவனிங்க. அதுதான் நீங்கள் எந்த அளவில் கிறிஸ்தவர்களாக இருக்கிறீங்கன்றது உங்களுக்கு காண்பிக்கும். அந்த அளவுக்கு தான் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். வசனம் நிறைய சொல்லலாம், வாக்குத்தத்தங்கள் நிறைய இருக்கலாம், கர்த்தர் பெரியவராக இருக்கலாம், அவர் வல்லவராக இருக்கலாம், நல்லவராக இருக்கலாம். ஆனால் கடைசியில் நமக்கு ஒன்றும் வந்து கிடைக்காது. ஏன்னா இதெல்லாம் விசுவாசத்திலே பெற்றுக்கொள்ளுகிற காரியங்கள், ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுறது கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டா எல்லா கிறிஸ்தவங்களுமே நல்லா இருப்பாங்களே இன்னைக்கு. ஹலோ, யோசித்து பாருங்க. ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டா இன்னைக்கு ஜோன்ஸு, ஜேம்ஸு, ஜார்ஜு எல்லாமே நல்லா இருப்பாங்க. இல்லை, நீங்கள் நிறைய பேர் ஏப்ரஹாம்னு பேர் தான் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த ஏப்ரஹாம் மாதிரி இல்லை இவங்க. பேர் ஏப்ரஹாம், ஆனால் விசுவாசம் உள்ளத்தில் ஏப்ரஹாம் மாதிரி கிடையாது. பேர் ஐசக்கு, ஆனால் உள்ளத்தில் அப்படிப்பட்ட விசுவாசம் கிடையாது. பேர் பீட்டரு, பாலு, ஜானு, பைபிளில் இருக்கிற அவ்வளோ பேரும் வச்சுருப்பாங்க. மூணு பேர் இருந்துச்சுன்னா மூணு பேருமே bible பேராக இருக்கும். பீட்டர், பால், பீட்டரும் பாலும் சேர்ந்து இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிறது இங்கே இல்லை. நல்லா கவனிங்க. ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும்னா எல்லா எல்லாருமே நல்லா இருப்பாங்களே இன்னைக்கு. ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுமே. நம்ம எல்லாம் கிறிஸ்தவர்கள், இயேசுவின் மேலே நம்பிக்கை வச்சுட்டோம், நடந்துடணுமே. கிடையாது, அப்படி கிடையாது. யார் இதை எடுத்துக்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் தான் இது நடக்க முடியும். விசுவாசத்தில் சுதந்திரிக்கிற ஒரு காரியம் இது. பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் வந்து விசுவாசத்தில் சுதந்திரிக்கிற தேசமே ஒழிய சாதாரணமாக போய் இருக்கிற தேசம் கிடையாது. அதுக்கு விசுவாசம் வேணும். அங்கே எதிரிகள் இருக்கிறாங்க, ராட்சதர்கள் இருக்கிறாங்க, இராணுவங்கள் இருக்குது, ரதம் இருக்குது, குதிரை இருக்குது, பட்டயம் இருக்குது. அங்கே சண்டைக்கு வருவாங்க, துரத்த பார்ப்பாங்க, நம்மளை கொல்ல பார்ப்பாங்க. இருந்தாலும் கர்த்தர் எனக்கு தர்றன்றதுனால நான் அதை சுதந்திரித்தே தீர்வேன். அப்படி தான் அது. உங்களுக்கு ஒன்றும் தாம்பாளத்தில் வச்சு யாரும் தந்துட மாட்டாங்க. ஹலோ, நீங்கள் பேசாமல் இப்போ உலகத்தில் நீங்கள் காலைல எந்திரிச்சு போவீங்க, பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சிடுவீங்களா? அப்படி ஒன்றும் யாரும் தர்றதுக்கு யாரும் ரெடியா இல்லை. உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு தான் ரெடியாக இருக்குது உலகம். நல்லா கவனிச்சுங்க. உங்களை மொட்டை அடிக்கிறதுக்கு, உங்களை கவுக்கிறதுக்கு, உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கு, உங்களை தோற்கடிக்கிறதுக்கு, உங்களை ஏமாத்துறதுக்கு, இதுதான் வேலை நடக்குது பாருங்கள் உலகத்தில். இந்த உலகத்தில் ஜெயிக்கணும். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர். உன்னதமானவர், மறைவில் இருப்பவன், சர்வ வல்லவர், நிழலில் தங்குவான். உன்னதமானவர், மறைவில் இருப்பவன், சர்வ வல்லவர், நிழலில் தங்குவான். அவர் சிறகுகளால் உன்னை மூடுவார், செட்டையில் அடைக்கலம் புகுவாய். அவர் சிறகுகளால் உன்னை மூடுவார், செட்டையில் அடைக்கலம் புகுவாய். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர், பெரியவர்.